கல்லடி பாலத்திலிருந்து குதித்த யுவதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழப்பு. 2026 ஜனவரி 23ஆம் திகதி நேற்றைய தினம் இரவு மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பழைய கல்லடி பாலத்திலிருந்து குதித்த யுவதி பிரதேச இளைஞர்கள் மற்றும் போலீசாரினால் மீட்கப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதி தாளங்குடா பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடையவர் எனவும் கடந்த வருடம் உயர்தர பரீட்சை எழுதியவர் எனவும் தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு வரலாற்றில் ஒரு முக்கிய அடையாளமாக விளங்கும் கல்லடி பாலம் இன்று மனதை உலுக்கும் சம்பவங்களால் வேதனையின் அடையாளமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்று நீங்கள் சந்திக்கும் மிக பெரிய பிரச்சனை இன்னும் சில மாதங்களில் அல்லது ஆண்டுகளில் மிகச் சிறியதாக தோன்றும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியமானவர் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் இழப்பு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆறாத வடுவை ஏற்படுத்தும். உங்கள் எந்த பிரச்சனைகளுக்கும் தற்கொலை ஒரு தீர்வல்ல.